ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம வீட்டில் செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் வேல் வழிபாடு பண்ணி வேல்மாறல் படித்தா எல்லா நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். செவ்வாய்க்கிழமையில காலையில் 6 to 7, மத்தியானம் 1லேருந்து 2 மணி வரைக்கும், நைட்டு வந்து 8லேருந்து 9 மணி வரைக்கும் செவ்வாய் ஹோரை இருக்குது. 3 டைமில் எனக்கு வந்து பெஸ்ட் டைம் எதுனாக்கா மதியம் 1 to 2 தான். அந்த டைமில் தான் என்னால் பீஸ்ஃபுல்லாக திருப்தியாக என்னால் வேல் வழிபாடு பண்ண முடியும். அபிஷேகம் பண்ணி வேல்மாறல் படித்து திருப்தியாக பூஜை பண்ண முடியும். இது வந்து 3வது வாரம் செவ்வாய்க்கிழமை நான் பண்ணுறது. இதை தொடர்ந்து நம்ம 6 வாரம் தொடர்ந்து பண்ணணும். இல்லைன்னா 48 நாட்கள் தொடர்ந்து பண்ணினோம்னா நம்ம நோய் நொடியெல்லாம் தீரும், கடன் தீரும், எல்லா நன்மைகளும் கிடைக்குங்க. நெய்வேத்தியம் ஒன்றும் பெரிய இது கிடையாது. ஏதோ நம்ம கையில் கிடைச்சதை வச்சு நெய்வேத்தியம் பண்ணலாம். பழம் இருந்தால் பழம் வச்சுக்கலாம், அவுள் சர்க்கரை இருந்தால் அவுள் சர்க்கரை, இல்லை உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை வச்சு நெய்வேத்தியம் பண்ணிக்கலாம். வேல் பூஜையில் ரொம்ப முக்கியமானது வேல்மாறல் படிக்கிறது தாங்க. நான் இன்றைக்கி திருப்தியாக சாமி கும்பிட்டேங்க.